ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ஜெனி. நான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். நீங்கள் எல்லோருமே எனக்கு வாழ்த்து சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீங்கள் வாழ்த்துனா கண்டிப்பாக நான் ரொம்ப நல்லா இருப்பேன். அதை விட ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷத்தில் நான் இருக்கேன். அது என்ன அப்படின்னா, நான் இன்னைக்கு 60,000 சப்ஸ்கிரைபரை பெற்று ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் நான். இதுக்கு எல்லாமே முழுக்க காரணம் நீங்கள் மாத்திரம்தான். உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்க மாட்டேன். 60,000 சப்ஸ்கிரைபரை பெற்று நான் ஒரு யூடியூப் செலிப்ரேட்டாக நான் வளம் வந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மாத்திரம்தான். கண்டிப்பாக நீங்கள் வாழ்த்துங்க. நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் உயர்ந்த இடத்துக்கு நான் போகிறதுக்கு நீங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் அப்பா அம்மா கூட வந்து உங்களை நம்ப மாட்டாங்க. ஏன் உங்கள் கூட பிறந்தவங்களும் நம்ப மாட்டாங்க. நீ ஒன்றா தொழில் செய்கிற உங்களோட நண்பர்கள் கூட வந்து உங்களை வந்து நம்ப மாட்டாங்க. ஆனால் யார் நம்புறாங்களோ இல்லையோ, உங்களை நீங்கள் நம்புங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. கண்டிப்பாக கரடுமுரடான பாதைகள் இருக்குன்னா செய்யும். அந்த கரடுமுரடான பாதை நடந்து போகும்போது கண்டிப்பாக அந்த பாதை வந்து உங்களுக்கு சிறப்பான பாதையாக இருக்கும். அந்த பாதையெல்லாம் நீங்கள் வந்து கடந்து போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. யார் மேலே நம்பிக்கை இருந்தாலும் உங்கள் மேலே வந்து நீங்கள் நம்பிக்கை வைங்க. நன்றி, வணக்கம்.